இது நாள் வரைக்கும் நீங்க அவங்கள பத்தி சொன்னதில்ல, நானும் பார்த்ததில்ல. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்த அன்னைக்கு தான் நான் அவங்கள பார்த்தேன். நீங்களும் அவங்கள பத்தி சொன்னீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க, ரொம்ப உரிமையா பேசினாங்க. நான் உங்களை சரியா பாத்துக்காத மாதிரி வெற்றியை அப்படி பாத்துக்கோ இப்படி பாத்துக்கோன்னு என்கிட்டயே சொல்றாங்க. அதான் கேக்குறேன்.
மலர், நீ எதையும் யோசிக்காத. அவ அப்படிதான். காலேஜ் படிக்கும்போது எனக்கு இருந்த ஒரே ஃப்ரெண்ட் அவ தான். என்கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுவா. எப்பவும் எனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நினைப்பா. கொஞ்சம் டாக்கட்டிவ், ஆ ரொம்ப டாமினேட்டிங்கான கேரக்டர் மலர். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணணும்னு நினைப்பா. ரொம்ப துரு துருன்னு இந்த ஒரு நிமிஷம் கூட சில பேரால பேசாம இருக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறவ. அதனாலதான் சில விஷயங்களை அவ அப்படி பேசினா. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
இல்லைங்க, நான் தப்பா எதுவும் எடுத்துக்கல.
இல்ல இல்ல எனக்கு புரிஞ்சுது. இன்னைக்கு சில விஷயங்களை உங்ககிட்ட தேவையில்லாம தான் பேசிக்கிட்டு இருந்தா. நானே அதை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். ஆனா நீயே அதை பத்தி கேட்டுட்ட. நாம சொன்னாலும் சில நேரத்துல அவ புரிஞ்சுக்க மாட்டா. அவ வீட்டுல அவ ஒரே குழந்தை தான், அம்மா வேற இல்லை. அதனால கொஞ்சம் செல்லம் ஜாஸ்தி. அதனாலயே என்னவோ தான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளோ அப்படியே தான் இருப்பா. நீ அவ சொன்னதை எதையும் மனசுல வச்சுக்காத. அவ அடுத்த தடவை வரும்போது இந்த மாதிரி எதுவும் பேசாம பாத்துக்கிறேன், சரியா? மத்தபடி எதுவும் யோசிக்காத.
ம்
இதைத்தான் நீ இவ்வளோ நேரமா தூங்காம உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தியா?
இல்ல இல்ல, ஜஸ்ட் கேட்கணும்னு தோணுச்சு. ஆனா அது உங்ககிட்ட கேட்கலாமா கேட்க வேண்டாமான்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஆ, அதான் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி, இப்பதான் தெளிவாயிடுச்சுல்ல, பேசாம தூங்கு. அவ அப்படியெல்லாம் பேசி உன்னை காயப்படுத்தினதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி, படுத்து தூங்கு.
ம்.
என்ன என்ன ஆஃபீஸர் இருக்கானா?
வர நேரம் தான்யா, வந்துருவாங்க.
போன வருஷம் ஏழு ஏழரை லட்சத்துக்கு போயிருக்குப்பா. ஏலம் எடுத்தவருக்கு ஒட்டுமொத்த வருமானம் பத்தரை லட்சம்னு பேசிக்கிறாங்க. அதனால இந்த வருஷம் இந்த ஏலத்தை எடுக்கிறதுக்கு போட்டி பெருவாரியா இருக்குது. அது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் ஏலத்தொகை ஏழரை லட்சத்துல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அதிகபட்சம் பத்து லட்சம் பதினோரு லட்சத்துக்குள்ள எடுத்தோம்னா தப்பிச்சுக்கலாம்.
ஆ
அதுக்கு மேல எடுத்தோம்னா கையை கடிச்சிரும்.
ஆமாண்ணே, பத்து லட்சம் வரைக்கும் திடமா கேட்க வேண்டிதான். அதுக்கு மேலே போச்சுன்னா ஏலம் யார் எடுத்தா என்னன்னு போயிட வேண்டிதான்.
ஐயா, நல்ல வருமானம் இருக்க கோயிலுங்கய்யா.
ம்,
போன வருஷம் கான்ட்ராக்ட் எடுத்தவர் நல்லா செழிப்பா இருக்காருன்னு சொன்னாங்கன்னா பாத்துக்குங்கய்யா.
அப்படியா? அதனால தான்டா இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இன்னைக்கு நம்மளை மாரியே எவன் கேட்டு போறியான்னு பார்த்துட்டுவான். டேய், இந்த இடம் நமக்கு தான்டா பூசாரி.
ஐயா, ஆ
இது வரைக்கும் நம்ம எந்த இடத்துல விட்டு கொடுத்துருக்கோம்?
ஆமாங்க ஐயா.
நம்ம கேட்குற தோரணையே ஆத்தாடி, இது எத்தனை லட்சம் விட்டு தர மாட்டான் போல இருக்குன்னு பத்தடி பதினஞ்சு அடி தாண்டி ஓடி போயிரும்.
ஐயா, இந்த ஏலத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டோன்னா இதுல வர லாபத்தை வச்சு நம்ம தேனு புள்ள கல்யாணத்தை ஜாம் ஜாம் முடிச்சு விடலையா.
ம் ம்
ஆ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்ண்ணே. வணக்கண்ணே.
ஆ
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம் தம்பி.
இந்தாயா அழகுரு, ஆயிரம் தான் இருந்தாலும் உன் தாய் மாமா முன்னாடி கால் மேல கால் போட்டுன்னு உட்கார்றதா? இறக்கியா காலை?
ஏய் இந்த பூசாரி, இந்த ஜால்ரா தட்டுற வேலையெல்லாம் அங்கிட்டே வச்சுக்கணும்.
ஆ
சத்தம் அந்த ஏரியாவை தாண்டி இந்த ஏரியாக்குள்ள வரக்கூடாது. மாமனாமல மாமே அப்படியே எந்த மகளை கட்டி கொடுத்துட்டாரு எங்க அழகருக்கு? அப்படியே தாய் மாமன் சொல்லிட்டு பொங்கிட்டு வந்துருமா அப்படியே?
மருது விட்றா, விடு விடு. நாம இப்ப பேசக்கூடாது. ஏழு எடுக்க தானே வந்திருக்காக, அப்புறம் பேசிக்கலாம்டா. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த அழகரை தாண்டி எந்த மீச வச்ச ஆம்பளை ஏழை கேட்கிறான்னு பாக்குறேன்.
அப்படி சொல்லியா பங்கு? யோ, ஏல நமக்கு தான்யா. மத்தபடி வந்தவங்க எல்லாரும் மீசைய வழிச்சு விட்டு எறிஞ்சிட்டு வீட்டை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஏய்
ஏய் தாடி, பேசாம அமைதியா நின்னமா அடக்கமா போனமான்னு இருக்கணும். சவுண்டு கீண்டு விட்ட மவன சங்கருத்து மலைக்காட்டு பக்கம் விட்டு எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்ப.
வாடா வா, சங்க இருப்பியா?
வருப்பண்டா.
வாடா.
ஏய் வாடா.
ஏய், யார சங்க இருப்ப?
ஏப்பா இருங்கப்பா.
என்னடா? ஏய்
தொட்டு பாருடா, வாடா வாடா.
ஏய் பாண்டி,
ஏய்
கொன்றுவண்டா.
ஏய் ஏய் பூச, பேசாம போயிரு. பங்கு விடுறா.
யாரு நானா?
மருது உக்காரு. ஆமா நீதான், பேசாம போயிரு.
ஏலம் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டு வெட்டுவன் குத்துவன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் பேசாம பொறுமையா இருங்கப்பா.
அவன் பாட்டுன்னு அப்படி பேசிட்டு இருக்கா.
எப்பா முதல்ல நீ அமைதியா இருப்பா, அமைதியா இரு.
டேய் உக்காரா.
போ, போய் உட்காருப்பா.
காது ஜவ கிழிச்சிருவாங்க.
ஆ வணக்கம் சார்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க. படிங்க
ஐயா படிக்கட்டுமாயா?
ஆ படிங்க படிங்க.
மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி அருள்மிகு சீலக்காரியம்மன் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட அனைத்தும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பொது ஏலம். கோயிலை பற்றி சொல்கிறேன், எல்லாரும் நல்லா கேட்டுங்க. சுத்துப்பட்டி கிராமத்திலிருந்து பெருவாரியான மக்கள் வர கோயில் இது. வைகாசி திருவிழா, பங்குனி திருவிழா, கார்த்திகை, தீபாவளி, பொங்கல், பௌர்ணமி, அமாவாசைன்னு வருஷம் முழுவதும் கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். சீலக்காரியம்மன் முத முத இந்த கோயிலில் குடி கொண்டதால ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. மற்ற ஊரில் எங்கேயாவது கோயில் கட்டுறதா இருந்தால் கூட இங்கே இருந்து தான் பிடிமன் எடுத்துகிட்டு போவாங்க. அப்பேற்பட்ட பழமை வாய்ந்த கோயில் இது. கோயில் பக்கத்தில் அஞ்சு தேங்காய் பழக்கடை, ஒரு ஹோட்டலு, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை, ஒரு டீ கடை எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இந்த காம்ப்ளெக்ஸுக்கு ஒரே கான்ட்ராக்ட் தான். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு ஒட்டின மாதிரி பின்னாடி ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்கு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வருட ஏலம். ஆரம்ப தொகை ஏழரை லட்சம். கேட்குறவங்க கேட்கலாம்.
எட்டு லட்சம்,
ஒன்பது லட்சம்,
ஒன்பதரை லட்சம்,
பத்து லட்சம்,
பத்து லட்சத்து பத்தாயிரம்,
பத்தரை லட்சம்,
பதினோரு லட்சம்,
பதினொன்றரை லட்சம்,
பதினோரு லட்சத்து அறுபதாயிரம்.
பன்னெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா.
பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
பதிமூணு.
யோ சும்மாரியா, அதுக்கு மேல கேட்காத. இருக்கிற கை காசெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வருமானம் வரலன்னா நடுரோட்லயா போய் நிப்ப.
அதுவும் சரிதானே, நல்ல நேரத்துல காப்பாத்தி விட்டீங்க.
பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஒரு தரம், பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரெண்டு தரம்.
சொன்னலடியே, நம்மளை தாண்டி இந்த ஏலத்தை எடுக்கிறதுக்கு எந்த மீச வச்ச ஆம்பளையும் இல்லைன்னு.
பதிமூணு லட்சம்.
பதிமூணு லட்சத்தி பத்தாயிரம்.
பதிமூன்று லட்சம்.
பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரம்.
ஐயா வேணாங்க ஐயா, விட்டுருவோம் ஐயா. பத்து லட்சம் வருமானம் வர கோயிலுக்கு பதிமூன்று லட்சம்ன்றது.
பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ஐயா காலில் விழுறங்க ஐயா. இந்த இடத்துல வந்து நம்ம கோவப்பட தேவையில்லையா. ஏலத்துல கோவப்பட்டு கேட்டு கெட்டு போனவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எத்தனையோ பார்த்துருக்கோம். தயவுசெய்து எதுவும் கேட்காதீங்கய்யா. ஐயா விட்டுருங்கய்யா.
விளக்கண்ண எனக்கே புத்தி புத்தி சொல்லிட்டடா, பேசாம இருக்கணும்.
பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு தரம், பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரெண்டு தரம்,
பதினாறு லட்சம்.
பதினாறு லட்சத்தி பத்தாயிரம்.
பதினெட்டு லட்சம்.
ஆ
யோ என்னையா அது, இப்படி ஏத்துக்கிட்டே போனா என்னையா நியாயம்?
தெரியலையே. அதானே.
அப்புறம் அடுத்த வருஷம் ஆரம்ப தொகையே இதுல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமாண்ணே,
பதினெட்டு லட்சம்னா எங்க இருந்துயா கொள்ளையடிச்சுக்கிட்டு வர்றது?
அத சொல்லுங்க.
இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதானே இப்படி இஷ்டத்துக்கு ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பதினெட்டு லட்சம் ஒரு தரம், பதினெட்டு லட்சம் ரெண்டு தரம்,
பதினெட்டு லட்சத்தி பத்தாயிரம்.
இருபது லட்சம்.
இருபது லட்சம் ஒரு தரம், இருபது லட்சம் ரெண்டு தரம்,
இருபது லட்சம் மூணு தரம்.
பிம்பிளிக்கா பிலாப்பி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அடுத்த ஒரு வருடத்திற்கு அருள்மிகு சீலக்காரியம்மன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இந்த காம்ப்ளெக்ஸை ஒட்டுமொத்தமா ஐயா ராசுதுரை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கோவிலை சுத்தி வேற யாராவது கடை போட்டா அதை தடுக்கிறதுக்கும் அவங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அரசு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அனைத்து உரிமையும் ஐயா ராசுதுரை அவர்களுக்கு இருக்குன்னு தெரியப்படுத்திக்கிறோம். சார் வாங்க சார், வந்து இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ம்
ஐயா, இருபது லட்சத்துக்கு ஏலம் எடுத்தா எப்படிங்க ஐயா?
வாடா வாடா பொங்கு.
நன்றிங்க.
சரிங்க சார், நான் கிளம்புறேன்.
ஐயா.
ஏ பூசாரி, ஏயா எங்களெல்லாம் பார்த்தா ஏழை எடுக்க வந்த மாதிரியா தெரியுது? ஏயா ஏலத்துக்கு ஏவன் வரேன், ஏலத்தை ஏத்தி விட ஏவன் வரான்னு கூடவா தெரியாம ஏலம் கேட்க வந்திய? உங்க ஐயா வசமா சிக்கினாரா? இனிமே நீங்க எந்த ஊருக்கு ஏலத்துக்கு போனாலும் நாங்களும் அங்க வருவோம். நீங்க ஒரு லட்சம்னா நாங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
என்னடா சொன்ன?
ஐயா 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 வேணாங்க ஐயா, சொன்னா கேளுங்கய்யா, வேணாங்க ஐயா.
உம்ம ஆளுதான் சொன்னால ஏலத்துல உக்காந்து ரோசப்படுறவன் வாழ்க்கை விளங்காதுன்னு.
ஏய்
அதை கேட்காம ஏலத்தை எடுத்து விட்டு இப்ப இங்க வந்து கத்துக்கிறிக்கிய. போரும்யா, போவும். வீட்டுல போய் எந்த சொத்தை வித்து அந்த இருபது லட்சத்தை அவங்க சொன்ன தேதிக்குள்ள எப்படி கட்டலாம்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்க பாரு. மொத பொண்ணை கட்டித்தரேன்னு சொல்லிட்டு கட்டித்தரல, ரெண்டாவது பொண்ணை கட்டித்தரேன்னு சொல்லிட்டு அவளையும் கட்டித்தரல, எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா வச்சனா ஆப்பு. மாம்சே, இனிமே நான் உன்னை எந்திரிக்க விட மாட்டேன். அண்டங்காக்கா தலையில கொத்துற மாதிரி பொக்கு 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 பொக்குன்னு கொத்திட்டே இருப்பேன். ம், எல்லாத்துக்கும் தயாராயிரு. வர மாம்ச, வர்றேன் பூச.
என்னையா ராசத்துறை இப்படி பண்ணிப்புட்டியே? ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சத்துக்கு எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. ஒன்னுத்துக்கும் ஆகாத காம்ப்ளெக்ஸ போய் இருபது லட்சத்துக்கா எடுப்பாங்க? என்னமோ போப்பா.
ஐயா, அந்த பிள்ளை வந்தா எதுக்கியா வீட்டுக்குள்ள வர்றீங்க? வெற்றி தூங்கிக்கிட்டு இருக்கான், டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லி வாசல்லே நிற்க வச்சு பேசி அனுப்பிச்சி விட வேண்டியதானையா? எதுக்கு அந்த பிள்ளைய அவன் ரூம் வரைக்கும் போக வர்றீங்க?
ஐயா இருங்கய்யா, நாங்க என்னமோ அந்த புள்ள வந்ததும் நாங்களே அழைச்சு கொண்டு போய் பெட்ரூம்ல விட்ட மாதிரில பேசிட்டு இருக்கீங்க. எங்கேயா அந்த புள்ள வீட்டுக்குள்ள வந்து பர்மிஷன்லாம் கேக்குது, நேரா உள்ள போயிடுதா. அப்படி போற புள்ளைய நாம என்ன கையை பிடிச்ச ஐயா இழுக்க முடியும்?
இழுத்து விட்டு சொல்ல வேண்டியதானே. அதனால இப்போ என்ன ஆயிட போகுதுன்னு கேட்குறேன். சரி, அந்த வெற்றி பையன் என்ன சொல்கிறான்? அந்த பிள்ளைய எதுக்கு வீடு வரைக்கும் வர வைக்கிறேன்? அவன் பட்டதெல்லாம் போதாதா?
ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்கய்யா. அதான் இதே கனி வெற்றியை கூப்பிட போயிருக்கான்ல, வந்தோடனே என்ன ஏதுன்னு கேட்டுவிடுவோம். இந்த வந்துட்டாப்புல.
வாயா வெற்றி, இப்படி உட்காரு.
இருக்கட்டும் அப்பச்சி, நீங்க கூப்பிட்டதா அண்ணன் சொன்னாங்க. என்ன விஷயம் அப்பச்சி?
முதல்ல உட்காரியா?
இல்ல அப்பச்சி, பரவாயில்ல, சொல்லுங்க.
யோ மாப்பிள, அதான் ஐயா சொல்றாருல, உக்காரியா.
உட்காரியா? ஏலே, நீ என்ன நிக்கணும்னு வேண்டியிருக்கியா?
ஆ
உட்கார்றா.
ஆ உட்கார்றேன். ம்.
இங்க பாரியா வெற்றி, சுத்தி விளைக்காம நேர விஷயத்துக்கு வந்துடுறேன். என்ன திடீர்னு வீட்டு பக்கம் அந்த அஞ்சலி புள்ளியோட புழக்கம் தெரியுது, என்ன சங்கதி?
ஆ அப்பச்சி, அது ஒன்றும் இல்லை, எனக்கு காயம் பட்டிருக்கிறதால அப்படியே சும்மா பார்க்க வந்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
ஏற்கனவே அந்த பிள்ளை உன் மேல ஆசைப்பட்ட பிள்ளை தானே? எல்லாம் எனக்கு தெரியுமியா, அது உன் மேல ஆசைப்பட்ட பிள்ளை தானே?
ஆ அப்பச்சி, அது பழைய கதை. இப்போ அவ மனசுல பழைய எண்ணம்லாம் எதுவும் இல்லை. என்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்கா. மற்றபடி அவளால வேற எந்த பிரச்சனையும் வராது அப்பச்சி.
வராதுன்னு எதை வச்சியா மாப்பிள்ள சொல்ற?
அந்த புள்ள பேசுறதையும் பழகிறதையும் வச்சுதான் மாமா சொல்றேன்.
சரி, இப்படி எத்தனை நாளா உன்னை வந்து பாத்துக்கிருக்கு?
அப்பப்போ ஷெட்டுக்கு வந்து பார்த்து பேசிட்டு போவா.
வேலை பார்க்குற இடத்துக்கா?
ம்.
ஏய்யா, வேலை பார்க்குற இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பேசிக்கிருந்தா நல்லாவா இருக்கு?
அப்பச்சி, தப்பாலாம் எதுவும் இல்லை. வந்தானா நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவா, அவ்வளோதான்.
அப்படி எதுக்கு பழகணுங்கிறேன். சரி, அப்புறம் வேற எங்கெல்லாம் வந்துச்சு?
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா அப்பச்சி.
எப்ப?
இப்போ நான் ஹாஸ்பிட்டல் இருந்தேன்ல அப்போ.
அப்படியா? நாங்கெல்லாம் இருந்தோமேப்பா, அப்ப இந்த பிள்ளை வர காணோமே.
இல்லை அப்பச்சி, அப்போ மலர் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா, வேற யாரும் இல்லை.
ஏ தம்பி, என்னடா சொல்ற? மலர் இருக்கும்போதே வந்துச்சா? அப்போ மலருக்கு அந்த பிள்ளைய தெரியுமா?
அது இல்லைன்னு அஞ்சலி மலர்கிட்ட நான் உன்னை பார்த்துருக்கேன்னு சொன்னா. ஆனா மலர் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டா.
ஓ, அஞ்சலியும் மலரும் பார்த்து பேசிக்கிட்டாங்களா? அந்த பிள்ளை வேற என்னையா சொல்லுச்சு? அந்த பிள்ளை வேற என்னையா சொல்லுச்சு?
யோ மாப்பிள, எதையும் மறைக்காம என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லியா? அப்புச்சி கேக்குறாருல.
இல்லை அப்பச்சி, அது வந்து நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே பார்த்துருக்கோம் பழகிருக்கோம்னு சொன்னா, வேற எதுவும் இல்லை.
இல்லையே, எதையோ மென்னு முழுங்குற மாதிரி தெரியுது.
இல்லை அப்பச்சி, அஞ்சலி பேச்சு வாக்குல உங்களுக்கும் மாறனுக்கும் கல்யாண ரிசப்ஷன் நடந்தப்போ நானும் அந்த ஸ்டேஜில் தான் இருந்தேன்னு சொன்னான். அதனால மலர் ஒரு மாதிரி வருத்தமாயிட்டா அப்பச்சி.
இதுக்கு தான் சொன்னேன், இது இப்ப தேவையா? மாற ரிசப்ஷன்ல யாரு எங்க நின்னா அவளுக்கு என்ன? அது ஒரு நல்ல புத்தியுள்ள பக்குவமான பிள்ளைன்னா இப்ப போய் மலர்கிட்ட மாறனை ஞாபகப்படுத்துமா? எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம? சரி, நேத்து எதுக்கு அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்துச்சு?
அது காயம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கேட்டுட்டு போலான்னு வந்தா.
வரும்போது மலர் அங்க இல்லையா?
இருந்தானே.
ஒன்னும் எதுவும் கேட்கலையா?
என்னையா அமைதியா இருக்க? என்னன்னு தான் சொல்லியா? மலர் ஏதாவது கேட்டுச்சா இல்லையா?
அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை கேட்காம இருக்கும்? கட்டின பொண்டாட்டி கண் முன்னாலேயே இன்னொரு பொம்பளை பிள்ளை அடிக்கடி வந்து போய்கிட்டு இருந்தா எந்த பொண்டாட்டி மனசுல தான் என்ன தோணாம இருக்கும்? அந்த பிள்ளை ஏதோ கேட்டுக்க போயிட்டான், இவன் உம்முன்னு உக்காந்துருக்கான். ஏலே, என்னன்னு சொல்றா?